Praise the Lord. Hallelujah. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக நாம் ஒருங்கிணைந்து கர்த்தரை ஆராதிக்கும்படி, ஸ்தோத்திரிக்கும்படி, மகிமைப்படுத்தும்படி, அவர் நாமத்தை உயர்த்தும்படிக்கு தேவன் கொடுத்த அந்த நல்ல நேரத்துக்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். இப்பொழுதும் தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாக தேவனுடைய நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளெல்லாம் நினைத்து நினைத்து நாம் ஸ்தோத்திரிக்க வேண்டும், பாடி துதித்து ஆராதிக்க வேண்டும். அதற்காகத்தான் தேவன் வாரத்தின் முதல் நாளை கூடி வர செய்கிறார். ஹல்லேலூயா. இந்த நாளை நாம் விட்டுவிடாமல் கர்த்தருக்காகவே அதை ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என் பரிசுத்த ஓய்வு நாளை நீங்கள் மகிமையாய் எண்ணுவாயானால் உன்னை நான் யாக்கோப்பின் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று. ஆகவே அந்த நாம் கூடி வந்து ஆராதிக்கிற அந்த நாளை மகிமையாக எண்ணும்படிக்கு கர்த்தர் விரும்புகிறார். இந்த காலை வேளையிலும் கர்த்தர் நமக்காக ஒரு வேத வாக்குத்தத்தத்தின்படி நாம் ஏன் கர்த்தரை போற்றி பாட வேண்டும் என்று சொல்லுகிறார் பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பதாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கை தூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். ஹல்லேலூயா. கை தூக்கினார். அவர் நம்மை கை தூக்கி எடுத்தபடியினால் நாம் அவரை போற்றி மகிமைப்படுத்த வேண்டும். தாவீதின் வாழ்க்கையில பாருங்கள், நிறைய சூழ்நிலையிலிருந்து அவர் கை தூக்கினாராம். நிறைய ஜனங்கள் தாவீதுக்கு விரோதம் எழும்பினார்கள். அவனுக்கு விரோதமான ஆயுதங்கள் அதிகமாய் அவனை சூழ்ந்த பொழுதும் ஆண்டவர் கை தூக்கி எடுத்தார். நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த நாள் வரைக்கும் சத்துருக்கள் அதிகமாய் நம்மை சூழ்ந்தாலும், நம்மை குழியிலே தூக்கி போட முயற்சித்தாலும், அல்லது நாம் கீழே விழுந்தாலும், எத்தனையோ பாடுகள் பிரச்சனைகளிலே நாம் கீழே விழுந்து போனாலும், விசுவாசத்தில் விழுந்தாலும், எந்தெந்த விதத்திலே நாம் அப்படியே நம்பிக்கை அற்று போய் விழுந்தாலும் நம்மை கை தூக்கி எடுக்கிறார். ஹல்லேலூயா. இந்த காலை வேளையில் நாம் கர்த்தரை பாடி போற்றும் பொழுது இன்னும் நமக்கு பலன் தருகிறார். இன்னும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் நம்முடைய சத்துருக்கள் நம்மை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல், இந்த வார்த்தை நீங்கள் பார்த்து ஆண்டவரை ஆராதிக்க வேண்டும். நமக்கு விரோதமான சத்துருக்கள் நம்மேல் சந்தோஷப்படக்கூடாதபடிக்கு கர்த்தர் நம்மை கை தூக்குகிறார். எவ்வளவு நல்லவர் பாருங்கள். அவர் நமக்கு மகிமையும் கேடகமாயிருந்து பாதுகாக்கிறார். சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துகிறார். நம்மையோ மகிழ்ச்சியால் ஆராதிக்க வைக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே நாங்கள் சபையாக, குடும்பமாக, ஆண்டவரே விசுவாச பிள்ளைகளாக உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் இந்த நாட்கள் வரைக்கும் எங்களை சூழ்ந்திருந்த சத்துருக்கள் எங்களை மேற்கொண்டு மகிழ ஒட்டாதபடிக்கு எங்களை கை தூக்கி எடுத்தபடினால் உம்மை துதித்து போற்றி ஆராதித்து மகிமைப்படுத்துகிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவரே ஒவ்வொருவருக்காய் ஜெபிக்கிறேன். உம்மை ஆராதிக்க மகிமைப்படுத்த முடியாதபடிக்கு ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற, ஆண்டவரே விழுந்து கிடக்கிற, பலவீனப்பட்டு கிடக்கிற, சோர்ந்து கிடக்கிற, மனம் உடைந்து கிடக்கிற, துக்கத்தில் இருக்கிற அத்தனை பேரையும் நீர் தூக்கி எடுப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் கை தூக்கி எடுத்து உம்மை போற்றி பாடுகிறவர்களாய் ஆராதிக்கிறவர்களாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. சத்துருக்கள் மேற்கொண்டு மகிழ ஒட்டாதபடிக்கு நீர் தாமே எங்களை மகிழ்ச்சி என்றும் ஆண்டவரே களிப்புள்ள ஒரு கூட்டமாய் மாற்றும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே இப்பொழுது ஒவ்வொருவரை ஆசீர்வதியும். வியாதியோ பலவீனமோ கஷ்டமோ நஷ்டமோ போராட்டங்களோ பாடுகளோ எதில் இருந்தாலும் கர்த்தர் ஒவ்வொருவரை கை தூக்கி எடுத்து ஆசீர்வதித்து உம்மை போற்றி பாட ஆராதிக்க உதவி செய்யும். அத்தனை குடும்பங்களையும் ரட்சிப்பின் சந்தோஷத்தால் நிரப்பி ஆராதிக்க வையும். நீர் அப்படி செய்கிறபடினால் உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஒவ்வொரு நாளும் நம்மை கை தூக்கி அவர் எடுக்கிற தேவனாய் கூடவே இருக்கிறார். நாம் அவரை போற்றி பாடி மகிமைப்படுத்துவோம். ஆமென்.